Thiruma 360 YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
வணக்கம், நான் உங்கள் சந்திரமோகன், Thiruma 360 YouTube சேனல்ல இருந்து. விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ள ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கும். நம்மளோட கொடி என்னைக்கு சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் பட்டொலி வீசி பறக்கும், நாம என்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார போறோம், குறைஞ்சபட்சம் நாம கைகாட்டுறவங்க அடுத்த முதலமைச்சர் ஆகணும், நாம கைகாட்டுறவங்க அடுத்த பிரதமர் ஆகணும், இந்த நிலை எப்ப வரப்போகுதுன்னு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆசை இருந்திருக்கும். இந்த ஆசையை பிரதிபலிக்கிற மாதிரி தான் நாளை திருச்சி சிறுகனூரில் நடைபெறக்கூடிய வெல்லும் ஜனநாயக மாநாட்டோட திடல் வந்து அமைச்சிருக்காங்க. அதுல மாநாட்டு மேடை வந்து தத்ரூபமா புதிய நாடாளுமன்ற கட்டிடம் மாதிரியே உருவாக்கியிருக்காங்க. அதுல நம்ம கொடியை பறக்க விட்டுருக்காங்க. அந்த கொடி பட்டொலி வீசி பறக்கிறப்ப இந்த ஆசை என்னைக்கு உண்மையிலுமே நிறைவேற போகுது அப்படின்னு ஒவ்வொரு விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டனோட மனசுலையும் ஆசை பொங்கிட்டு வருது. இது கண்டிப்பாக இந்த ஆசை நிறைவேற வேண்டும். நாமளோட பலத்தை நாளைக்கு காட்டுவோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம பலத்தை காட்டி நாம தீர்மானிக்கக்கூடியவர் தான் அடுத்த பிரதமர் ஆகணும்னு ஒரு நிலையை உருவாக்குவோம். வாருங்கள், நாளை வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு நாம் பலத்தை காட்டுவோம்.